திமுக வந்து குறுக்கு வழியில தான் வரும் எப்பவுமே. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வரும்போது ஒரு காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை வைத்து முதுகில் ஏறி கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அதுக்கு பிறகு கழகம் பிரிவுபட்டு இருக்கும்போது ஜா ஜேன்னு இருக்கும்போது அப்போ ஆட்சிக்கு வந்தாங்க திமுக. அதுக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா மேலே ஒரு குற்றச்சாட்டுகளை கூறி அவர் கல்யாணம் அந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்செல்லாம் வெளியில விட வச்சு அந்த தொண்ணூத்தி ஆறுல ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல வரும்போது மைனாரிட்டி அரசு காங்கிரஸ் காலை பிடிச்சி தான் ஆட்சியை நடத்த முடிஞ்சுது. இப்பவும் கட்சி பிளவுபட்டு கட்சியோட செயற்பாடு நான்கா இருக்கிற காலகட்டத்தில் தான் திமுக வர முடிஞ்சுது. இதுவும் இப்பவும் நான் சொல்றேன், நம்ம கட்சி அதிமுக ஒருங்கிணைஞ்சு ஒரு முடிவெடுத்து யார் முதல்வருங்கிறது கூட அறிவிக்காமல் களத்தில் நம்ம நின்னோம்னா வெற்றி பெறுவோம், திமுக தோல்வி அடையும். அப்படி இல்லைன்னா திமுக வந்து அண்ணா திமுகவை எதுக்கணும்னா பத்து கட்சியோட சேர்ந்து வந்து அண்ணா திமுகவை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. பிரிஞ்சிருந்தாலும் கூட நான் இப்பவுமே சொல்றேன், ஏன்னா அண்ணா திமுக பிரிஞ்சு தானே இருக்கு, திமுக தனிச்சு நிற்க சொல்லுங்க, அப்பவும் நிற்காது. நின்னா அண்ணா திமுக ஜெயிச்சிரும் தெரியும். நான் நான்கு பிரிவா இருக்கிறது கண்கூடா தெரியுது. இந்த நான்கு பிரிவு இருக்கும் பொழுது நீங்க திமுக தனிச்சு நிற்கலாம், எந்த கூட்டணியும் வேண்டாங்க. நீங்க கூட்டணியோடு இருக்கும்போதே புரட்சி தலைவி அம்மா எந்த கூட்டணியும் வேண்டான்னு தன்னிச்சு நின்று சிங்கமா நின்னாங்கல்ல, வெற்றி பெற்றாங்கல்ல நூத்தி முப்பத்தஞ்சு தொகுதியில. அது மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களை எந்த கூட்டணியும் எனக்கு தேவையில்லை, அதிமுக நீங்க தானே பிரிச்சு வச்சிருக்கீங்க, வழக்குகள்லாம் போடாம edappadi palanisamy க்கு ஒரு அழுத்தம் கொடுத்து வச்சிருக்கீங்க, நின்றுட்டு போங்க. அது அப்போ வெற்றி பெற முடியுமான்னு பாருங்க. அது தேர்தல் போர்க்களத்தில் நிற்கிறது. இது இல்லாமல் நம்மளுடைய பிரிவினை அவர்களை மீண்டும் வர வைக்க தோணும். அதனால் மக்கள் விரும்பி அளிக்கும் ஓட்டல்ல, நல்லா புரிஞ்சிருங்க, பணத்திற்காக கிடைக்கக்கூடிய ஓட்டா இருக்கும். பணபலத்தோட கிடை திமுக அதை வெற்றி பெறுவாங்க.